ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள், அதுவும் ரொம்ப அன்பான உறவுகள் ஏதோ ஒரு கோபத்தில் உங்ககிட்ட பேசாமல் மௌனமாக இருப்பாங்க. இப்படி கோபத்தின் உச்சத்தில் போய் இருந்துட்டு மௌனமாக இருக்கிற உறவுகள் நீங்கள் தேடி போகாமல் அவங்களே தேடி வந்து பேச வைக்க இந்த ஒரு சொல் மட்டும் போதுங்க. என்ன, அவங்களே வந்து பேசுவாங்களா? அதுக்கு இந்த ஒரு சொல் மட்டும் போதுமா? ஆமாங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. அதுக்கு இந்த ஒரு சொல் மட்டும் போதும். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில பாருங்க, ரொம்ப நேசிக்கிற உறவு இன்னைக்கு உங்ககிட்ட கோபத்துல இருக்காங்கன்னா சும்மா ஒன்றும் இருக்க மாட்டாங்க. ஏதோ மனசளவுல நீங்க ரொம்ப காயப்படுத்தியிருப்பீங்க. அதனால தான் அவங்களுக்கு உங்க மேல கோபம் வருது. ஏன்னா ரொம்ப விரும்புகிற உறவு, ஆசையா இருந்த உறவு, நம்பின உறவு சில இதை வந்து உங்ககிட்ட இதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க அவங்க நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது அவங்களுக்கு உங்க மேல வெறுப்பு வருது. குறிப்பா உங்க மேல நம்பிக்கை வர உடஞ்சி போகுது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, எதையுமே எதிர்பார்க்காம உங்க காலையே சுத்தி சுத்தி வருவாங்க பாருங்க, உங்க அன்பை மட்டும் எதிர்பார்த்து அப்படிப்பட்ட அந்த உறவுகளை ஒரு நாளும் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். எதனால அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, உண்மையா ஒரு எதையுமே எதிர்பார்க்காம காசு, பணம், அழகு, அந்தஸ்து, ஒர்க்கு எதையுமே எதிர்பார்க்காம உங்க அன்பை மட்டும் எதிர்பார்த்து ஒரு உறவு உங்ககிட்ட வந்து நிற்குதுன்னா அது உங்க மீது உண்மையாவே அன்பு வச்சிருக்கு. இப்படி உண்மையா அன்பு வச்ச உறவுகளை அலட்சியப்படுத்தும் போது அவங்க மனசு காயப்படும்படியா ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசிட்டு ஐயோ இதை பேசிட்டோமே பேசிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க நிறைய பேர். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ரொம்ப உண்மையா அன்பு வச்சிருக்கவங்கள மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி கிடைக்குமா என்னதுன்னா கஷ்டங்க. உண்மை, அதுவும் உண்மையா இருக்கிறவங்க கிடைக்கிறது இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால ஒரு உறவுகள் வந்து உங்ககிட்ட உண்மையா அன்பு வச்ச உறவு நீங்க ஏதோ ஒரு தவறு பண்ணுனதுனால மனசு காயப்பட்டு வெறுத்து போய் கோபத்துல உங்ககிட்ட பேசாம இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் காரணம் கேட்பாங்க பாருங்க சிலவங்க.
செய்யது அவ்வளவுமே தப்பு. ஏதாவது ஒன்று பேசணும் அப்படிங்கிறதுக்காக யோசிக்காம எதையாவது ஒன்று பேசிட்டு அந்த பேசுகிற அந்த வார்த்தைக்கு உயிர் உண்டுங்க. அதனால தான் சில வார்த்தைகள் நம்ம பேசும்போது கேட்குறவங்க அடுத்தவங்க அழுறாங்க, சில வார்த்தைகளை பேசும்போது சிரிக்கிறாங்க. அப்போ அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாத அளவு பேசலாமே அந்த வார்த்தைகளை. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்மளால ஒருத்தங்க அழும்போது அது நமக்கு கஷ்டம் தாங்க, தவறு தான். ஆனா இப்படி நேசிச்ச உறவை அழ வச்சு அவங்கள வெறுப்பை உண்டாக்கி அவங்களுக்கு நம்ம மேல ஒரு கோபத்தை உண்டாக்கி இப்போ ஐயோ அவங்க அன்பை யோசித்து யோசித்து இருந்து அழுதுட்டு இருக்குது. அவங்க கூடவே இருக்கும்போது அவங்க அன்பை தெரியறது இல்லை, அவங்க நினைவுகள் யோசித்து பார்க்கறது இல்லை. ஆனா அவங்க உங்களுக்கு வெறுத்துட்டு பேசாம கோபத்துல இருப்பாங்க பாருங்க, அப்பந்தான் அவங்க உண்மையான அன்பு என்னன்னு சொல்லி சிலவங்க யோசிக்கவே செய்யறாங்க. அப்போ இப்படிப்பட்ட உண்மையான அன்பு வச்சிருக்கிற உறவுகளை மிஸ் பண்ணிட்டீங்களா? இப்ப வலிக்குதா? ஏதோ ஒண்ணுமே இல்லாம மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? முதல்ல அவங்க கோபத்தை, சாதாரண ஒரு கோபம், கண்டிப்பா அவங்க பிரிஞ்சு போக மாட்டாங்க, உங்களை விட்டு விலகி போக மாட்டாங்க, என்னைக்கும் நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முதல்ல நீங்க வளர்த்துக்கணும். நம்பிக்கை இழந்துட்டு அழுதுட்டு இருக்கும்போது அங்க என்னதுமே எதுவுமே நடக்காது, கிடைக்க போறதும் கிடையாது. அப்போ இப்படி நேசிச்ச உறவு, அன்பா இருக்கிற உறவு கண்டிப்பா நம்மளை விட்டு விலகி போகாது. இந்த நம்பிக்கை முதல்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு எப்படியாவது அவங்கள பேச வைக்கணும், எப்படியாவது முந்தைய மாதிரி அன்பு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு கண்ணாடி இருக்கு. அந்த கண்ணாடி ந நம்ம முகத்தை அப்படியே காணிக்கும், உண்மைதானே? அது புதுசாக வாங்கி இருக்கும்போது அழகா அப்படியே இருக்கும். அது திடீர்னு கை தவறி கீழே விழுந்துட்டு வைங்கன்னு அதில் ஒரு கீறல் வரும். அந்த கண்ணாடியை திருப்பி நீங்கள் ஒட்டி பாருங்க, அது பழைய நிலைமைக்கு வருமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தானே, வராது தானே? அதே போலதான் ஒரு உறவு உண்மையான அன்போட உங்களை சுத்தி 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 வருதுன்னா அவங்கள அலட்சியப்படுத்திட்டு அவங்களுக்கு ஒரு கோபத்தை உண்டாக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்க கோபம் தணிஞ்சு உங்ககிட்ட பழையது மாதிரி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறது எதிர்பார்க்குறீங்களா? கஷ்டமா இருக்கா? வலிக்குதா? அவங்க இல்லைன்னா வாழ முடியாதுன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? அப்போ ஒரு சொல்ல சொல்றதுக்கு முன்னாடி, ஒரு வார்த்தைகளை பேசுறதுக்கு முன்னாடி இது அவங்க மனசை காயப்படுத்துமா காயப்படுத்தாதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுட்டு பேசுங்கங்க.
எதனால பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அழகான உறவை இழந்துட்டு வந்து நிற்கும் போது ரொம்ப வலிகள் வரும். சரி, அவங்க ரொம்ப அன்பை வச்சிருந்தாங்க, நான் தான் புரிஞ்சுக்கல, ஏதோ பேசிட்டேன், இப்போ அவங்க கோபத்துல உச்சத்துல இருக்காங்க, எப்படியாவது அவங்க என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். விரும்புறீங்களா? அவங்க உங்ககிட்ட வந்து பேசணும்னு கண்டிப்பா வருவாங்க. அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை போதும், ஒரே ஒரு சொல், அது சிம்பிள். அந்த வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது கண்டிப்பா உங்க அன்பை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, உண்மையா நேசிச்சிருந்தால். அதே இது அந்த வார்த்தையை நீங்க சொன்ன பிறகு வர சில உறவுகள் வந்து வராம கோபத்திலே இருக்கிறாங்க அப்படின்னா அதையும் ரெண்டா பிரிக்கலாம். முதல்ல அந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நினைவுகள். என்ன நினைவுகள் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ஒருத்தங்க அன்பா இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிற அந்த நினைவுகள் எத்தனை வருஷம் ஆனாலும் அழியாதுங்க. உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா. அது போலியான அன்புன்னா அவங்களுக்கு டைம் பாஸுக்கு பேசியிருப்பாங்கன்னா பேசிட்டு அடுத்த செகண்டே மறந்து போயிடுவாங்க. ஆனா ஒருத்தங்க உங்களை உண்மையா நேசிச்சு உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா உங்க நினைவுகள் அவங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் அது மறக்கவே முடியாது. நீங்க பேசின அன்பான வார்த்தைகள், அன்பான ஆறுதலான வார்த்தைகள், இதெல்லாம் அவங்க மனசுக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ நீங்க அவங்க கிட்ட போய் பேசுறது என்ன தெரியுமா? உன் நினைவுகளோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் உன் நினைவுகளோட தாம்மா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு உங்க பழைய நினைவுகளை நீங்க சொல்லுங்க. ஏன்னா அன்பா இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பேசியிருப்பீங்க, பழகியிருப்பீங்க. கண்டிப்பா உண்மையா நேசிச்சிருந்தாங்கன்னா அவங்க அதை மறக்க முடியாது. உன் நினைவுகளோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னால உன்னை மறக்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்க. கண்டிப்பா அவங்க உங்களை நேசிப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த நினைவுகள் இருக்கும். அது அவங்க மறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா உண்மையா அன்பு வச்சிருப்பாங்கல்ல. கண்டிப்பா இதை நினைச்சி அவங்களே ஐயோ நம்ம மீது உண்மையா அன்பு வச்சிருக்காங்களே, நம்ம நினைவுகளோட இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த கோபங்கள் மறைஞ்சி உங்ககிட்ட அன்பா வந்து பழகுவாங்க. இந்த நினை இந்த வார்த்தைகளையும் சொல்லுங்க, கூடவே இந்த செயல்முறைகளையும் நடைமுறைக்கு கொண்டு வாங்க. என்ன அப்படின்னா அன்பான வார்த்தைகளை கொடுங்க, மௌனமாயிருங்க, போய் சண்டை போடாதீங்க, ஏன் பேசலை ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. இப்படியெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு கூட கொஞ்சம் தாங்க வெறுப்பு வரும். அன்பா இருந்து மென்மையா பேசுங்க. பழைய நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அதை சொல்லுங்க.
அப்போ அவங்களுக்கு அதை ஞாபகப்படு வரும்போது உங்கள் மீது இருக்கிற அந்த வெறுப்புகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறி அது அன்பாக மாறி உங்களை நோக்கி உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா வருவாங்க. ஒருவேளை அவங்க போலியான அன்பாக இருந்தால், போலியான உறவுகளாக இருந்தால், நீங்கள் பேசாமல் இருந்தால் கூட எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு வெளியே கடந்து போவாங்க. அதனால் ஒரு உறவு உண்மையாகவே உங்ககிட்ட அன்பாக இருந்ததுன்னா தயவு செய்து அவங்கள அவங்க மனசில் ஒரு கோபத்தையோ ஒரு வெறுப்பையோ மட்டும் சம்பாதிக்காதீங்க. வாயினால எதையும் பேசலான்னு சொல்லி வாயில வந்த வார்த்தைகளை பேசிட்டு பரவு கண்ணீர் வடிக்காதீங்க. உண்மையான உறவு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் வாழ்க்கை கண்டிப்பாக உங்களை உண்மையாக ஒருத்தங்க நேசித்து அவங்க இன்னைக்கு கோபத்தின் உச்சியில் இருக்காங்கன்னா இந்த ஒரு வார்த்தை, அந்த நினைவுகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பழைய நினைவுகளை சொல்லும்போது உங்கள் மீது இருக்கிற கோபங்கள் மறைஞ்சி உங்ககிட்ட அன்பாக வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த